கரூர்ல நடந்த அந்த துர்சம்பவம் அப்படின்னு நடந்து ஒரு 7 நாட்கள் கடந்து நம்ம இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வருது நீதிமன்றத்துல. அந்த வழக்கு விசாரணையில நீதிபதிகள் என்ன சொல்ல போறாங்க, வழக்காடும் வழக்கறிஞர்கள் என்னென்ன பேச போறாங்க, யார் தரப்புல நியாயம் யார் தரப்புல தவறு அப்படின்றத எடுத்து வைக்க போறாங்கன்றதுக்கு முன்னாடி ஒரு சாமானியனா எனக்கு சில கேள்விகள் அரசு கிட்ட கேட்கணும் அப்படின்னு தோணுது. ஏன்னா அரசாங்கத்தை பார்த்து கேள்வி கேட்கக்கூடிய ஆட்கள் இன்னைக்கு ரொம்ப குறைவா இருக்கிறதா நான் பாக்குறேன் ஊடகங்களை பொறுத்த வரைக்கும். அதுவும் விஜய் அவர்கள் சைட்ல டிஃபெண்ட் பண்ணி சிலர் பேசினாலும் அதற்கு வந்து வேறு சாயம் பூசப்படுது. நியூட்ரலா பேசுறவங்களும் விஜய் அவர்கள் மேலதான் மொத்த தப்பையும் போட்டுட்டு அரசாங்கத்தை ஏதோ சும்மா கிள்ளிக்கரை போல ஆமாங்க அவங்களும் செஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி கடந்து போற மாதிரி இருக்கு. இங்க ஒட்டுமொத்தமா இந்த பழியை யார் மேல மொத்தமா போடலாம் அப்படின்ற ஒரு போட்டி தான் நடந்துகிட்டு இருக்க மாதிரி இருக்கே தவிர நியாயமான சில விஷயங்கள் நம்ம உணர தவறுறோமோ அப்படின்ற ஒரு கேள்வி. ஏன்னா அரசு அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை. ஓட்டு போட்டவங்களுக்கும் ஓட்டு போடாதவருக்கும் நான் தான் முதல்வர், அவங்களுக்கும் சேர்த்துதான் நான் வந்து ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்வாரா அப்படின்ற ஒரு அடிப்படையோட நான் ஆரம்பிக்கிறேன். முதல் விஷயம், அவதூறு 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 அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த அவதூறுல இருந்து நான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு அவதூறு பரப்பக்கூடியவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்ற லைன்லயே எனக்கு ஒரு சந்தேகம் என்ன எழும்புது அப்படின்னா, அரசு மீது அவதூறு செய்வதோ இல்ல அரசின் ஆளுங்கட்சியின் மீது கட்சியின் மீது அவதூறு செய்வதோ தவறுன்னு நீங்க கைதுகள் செய்றீங்களா, இல்ல பொதுவாவே இந்த விஷயத்துல யார் மீது யார் அவதூறு செய்தாலும் நீங்க கைது அப்படின்றத செய்தீங்களா அப்படின்ற ஒரு அடிப்படை கேள்வி இருக்கு. ஏன்னா இந்த ஊடகங்களை உட்கார்ந்து பேசக்கூடிய சிலரும் சமூக ஊடகத்துல ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக விஜய்க்கு எதிராக மனப்பான்மையில் இருக்கக்கூடியவர்கள் பேசக்கூடிய காணொலிகளும் பார்க்கும்பொழுது அவதூறு அப்படின்றது அள்ளி இறைக்கப்படுது ஒரு மனிதர் மேல. அவர் மேல தவறு இருக்கு இல்லை அப்படின்றத நம்ம தனியா விவாதிக்கணும். அவர் மீதும் விமர்சனங்கள் இருக்கு, அவர் செய்த தவறுகளும் இங்கு பேசப்படும், நீதிமன்றத்துல அதற்கான விவரங்களும் தெரிவிக்கப்படும். கண்டிப்பாக அதை அவர் ஏற்றுக்கொள்வார் நீதிமன்றத்துல இருந்து. இல்ல அவங்க மேல்முறையீடு போறாங்களோ உச்ச நீதிமன்றம் போறாங்களோ அங்க இருந்து அவங்களுக்கு நீதி கிடைக்குமா என்னன்றதை அவங்க பார்க்க போறாங்க. அரசு செய்யக்கூடிய இந்த தவறுகளை யாரு தான் சுட்டி காட்டுறது, இந்த பூனைக்கு யாரு தாங்க மணி கட்டுறது, அந்த கேள்விதான். முதல்ல இந்த அவதூறுன்றது நான் கேட்டுட்டேன். அரசின் மீது வைக்கக்கூடிய அவதூறு மட்டும்தான் அவதூறு பரப்புவதாக எடுத்துக்கொள்ள முடியுமா, இல்லைன்னா 39 பேரை கொலை செய்த கொலகார அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேரை போட்டு நீங்க போஸ்டர் அடிக்கிறாங்களா, அதெல்லாம் அவதூறு இல்லையா? இது பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்காதா? இதனால எதுவும் அசம்பாவிதம் ஏற்படாதா? இதை தடுக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இல்லையா? மொத கேள்வி. ரெண்டாவது, இந்த இடம் தேர்வு அப்படின்னு இருக்கு இல்லையா, ஒட்டுமொத்த சம்பவத்துக்கும் ஒரே ஒரு அடிப்படையா நிக்கிறது இடம் தேர்வு செய்தது அப்படின்றது. தவெக தரப்புல நாங்க பல இடங்கள் கொடுத்தோம், வேற இடங்கள் தான் கேட்டோம், இதைத்தான் கொடுப்போம்னு கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. இல்லைங்க அவங்களே எழுதி கொடுத்த இடத்துல தான் நாங்க கொடுத்தோம், இதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்த இடத்துல தான் நாங்க கொடுத்தோம்னு சொல்லிட்டாங்க. அந்த இடம் அடிப்படையில பிரச்சனை எங்க வருது அப்படின்னா, கூட்ட நெரிசல்ல நெரிசல் தாங்க முடியாம வெளியே போகணும்னு நினைச்சவங்க கூட வெளியே போக முடியாம ஒரு எக்ஸிட் கூட இல்லாம, எமர்ஜென்சி எக்ஸிட் கூட இல்லாம, ஒரு ஒரு எவாக்குவேஷன் ஆகிறதுக்கு, ஒரு கிரைசிஸ் சுச்சுவேஷன்ல எவாக்குவேஷன் ஆகிறதுக்கு கூட வழி இல்லாம ஒரு லொகேஷனை நீங்க சூஸ் பண்ணிருக்கீங்களே, அதுவும் எப்பொழுது அவர்களுக்கு அனுமதின்னு நீங்க கொடுத்தீங்க அப்படின்ற ஒரு கேள்வி. ஏன்னா பல இடங்கள்ல நாளைக்கு ஈவெண்ட் இருக்கும், அதுக்கு 3 நாள் சாயந்தரம் வரைக்கும் அந்த ஈவெண்ட்டுக்கு பர்மிஷன் இருக்கா இல்லையா, இருக்கா இல்லையான்ற ஒரு ஒரு பெரிய ஒரு விவாதமே இங்க போய்கிட்டு இருக்கு. நீதிமன்றம் போய் வாங்கக்கூடிய நிலையும் இருக்கு. அப்படி கடைசி நேரத்துல ஒரு இடத்த நீங்க சூஸ் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி எங்கெங்கெல்லாம் ஆபத்தான இடங்கள் இருக்கோ அதெல்லாம் பாதுகாப்பு செய்யறதுக்கோ இல்ல அதை தடுக்கிறதுக்கு வேலி அமைக்கிறதுக்கு தடுப்புகள் அமைக்கிறதுக்கெல்லாம் பணிகளுக்கு நேரம் எடுக்கும் இல்லையா? அதை நீங்க சரியா இந்த இடத்துல வந்து பண்ணுங்க அப்படின்னு நேரம் கொடுத்தீங்களா? நீங்க நாளைக்கு நடக்க போற ஈவெண்ட்டுக்கு இன்னைக்குதான் நீங்க நேரம் கொடுக்குறீங்கன்னா அதற்கு பிறகு அந்த இடத்த வந்து எந்தெந்த இடங்கள்லாம் நம்ம வந்து பாதுகாப்பு பண்ணணும், எதெல்லாம் ஆபத்தான இடமா இருக்கு, அதை எப்படி நம்ம சரி பண்ணணும், இதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு ஒரு டைம் லைன் அப்படின்றத அவங்களுக்கு கொடுத்தீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி. அதே இடத்துல மக்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லாத சில சில இடங்கள்லாம் அந்த டிச்சிக்காவா ஓப்பன் இருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். சில பள்ளம், அந்த பள்ளத்துல விழுந்துதான் பெரிய உயிர் சேதம் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தோம். இந்த பள்ளம், இந்த டிச்சிக்காவாவெல்லாம் மூடிட்டாங்களான்னு நீங்க ஈவெண்ட் நடக்கிற அன்னைக்கு காலையில ஆய்வு பண்ணீங்களா? காவல்துறை தரப்புல பாதுகாப்பான இது இடம் வந்து இவ்வளவு பேர் வரப்போறாங்க, இங்க பாதுகாப்பா நின்று அந்த ஈவெண்ட்டை முடிச்சுட்டு போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கா? தவெக சொன்னக்கூடிய அந்த நிபந்தனைகளை இங்க பின்பற்றிருக்காங்களா? பாதுகாப்புக்கு என்னென்ன ஏற்பாடுகள் செஞ்சிருக்காங்கன்றதை ஆய்வு பண்ணிக்கலாம். ஆய்வு பண்ணி இருந்தால் அந்த டிச்சுக்காவா ஓப்பனா இருந்ததும் இந்த பள்ளம் அங்க இருந்ததும் அதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இல்ல அவங்க செய்யல அப்படின்ட்டு நீங்களும் கண்டு காணாம விட்டுட்டீங்களா? முதல் கேள்வி. ரெண்டாவது, அவங்க 10,000 பேர் வருவாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு லெட்டர்ல எழுதி கொடுத்தாங்க. அதற்கேற்றார் போல நாங்க ஒரு 20 நபருக்கு ஒரு காவல்துறைன்ற பேர்ல 500 பேரை டிப்ளாய் பண்ணிருக்கோம் காவல்துறை ஒரு தரப்புல சொல்லியிருக்காங்க. இப்போ 10,000 பேர் அவங்க சொன்னாங்கன்னு நாங்க அப்படியே விடல, 20,000க்கும் மேற்பட்டோர் வருவாங்கன்னு நாங்க கணிச்சோன்னு ஒரு கருத்தும் இருக்கு. நீங்க அந்த கணிச்சிங்கல்ல, கணிச்சிட்டு ஏன் 10,000 பேருக்கான காவல்துறையை அங்க டிப்ளாய் பண்ணீங்க? நீங்க கணித்தது 20,000 அப்படின்னா நீங்க குறைஞ்சது 1000 பேரையாவது அங்க போட்டிருக்கணும்ல பணியில. அப்போ நீங்க கணித்ததுக்கே நீங்க காவல்துறையை அங்க போடலையா? அப்போ இதற்கு யார் பொறுப்பேற்பார்? காவல்துறையின் அங்க பாதுகாப்பு பற்றாக்குறைன்றது பொதுவாக அங்க இருந்த எல்லோரும் வைத்த குற்றச்சாட்டு, நான் வைக்கிற குற்றச்சாட்டு கிடையாது. அந்த இடத்துல நீங்க கணித்த 20,000க்கும் மேற்பட்டவர்கள் வருவார்கள்னு கணித்த அந்த 20,000 பேருக்கான பாதுகாப்பு நீங்க கொடுக்கல அப்படின்றது அடிப்படை. இந்த கேள்வி நீதிமன்றத்துல வைப்பாங்களான்னு தெரியல, அதனால நானே இன்னைக்கு முன்வைக்கிறேன். இந்த இடத்துல ஒரு கடமை தவறுனதை நம்ம பார்த்தோம். ரெண்டாவது, அவர் லேட்டா கிளம்பிட்டாரு அப்படின்ற விஷயம் ஏதோ உங்களுக்கு சடனா அன்னைக்கு நைட்டு 7 மணிக்கு தெரிஞ்ச விஷயம் கிடையாது. 12 மணிக்கு இங்க வந்து பேசுறதா இருந்தவர் 7 மணிக்கு தான் வந்து சேர்ந்தான்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? அவர் ஒன்றும் சென்னையிலிருந்து நேரா கிளம்பி இங்க 7 மணிக்கு வந்து 12 மணிக்கு வரக்கூடிய நபர் கிடையாது. இதற்கு முன்னாடி நாமக்கல்ல பேசிட்டு தான் கரூர் வரார். சோ காலையில அவர் கிளம்புனதே லேட் அப்படின்னும் பொழுது உங்களுக்கே அந்த ஆறாம் அறிவில் தோன்றியிருக்க வேண்டும். அங்கே அவர் லேட்டா போனால் இங்கேயும் லேட்டா தான் வருவார். அப்போ ஈவெண்ட் தள்ளி போகுது. ஈவெண்ட் தள்ளி போகுது அப்படின்னா அந்த கூடக்கூடிய நபர்களுடைய கூட்டங்கள் அங்க வராங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் தவெக தரப்புல இருந்து கொடுக்கணும். அவங்க கொடுத்தாங்களா இல்லையான்றதை தவெக கிளாரிஃபை பண்ணணும். இல்லைங்க தளபதி வர்றது லேட் ஆகுது, அவர் வர்றதுக்கு தாமதமாகுது, அதனால நீங்க போயிட்டு லேட்டா வாங்க, அப்புறமா வாங்க, சாப்பிட்டு தண்ணி குடிச்சு பொறுமையா ரெஸ்ட் எடுத்து வாங்க அப்படின்னு தவெக தரப்புல இருந்து சொன்னாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அதே கேள்வி அரசாங்கத்தின் பக்கமும் காவல்துறை பக்கமும் இருக்கா இல்லையா? நீங்க அந்த பாதுகாப்பை நாங்க உறுதி பண்றோம்னு உறுதி கொடுத்துதான் அனுமதி கொடுத்துருக்கீங்க. அவர் லேட்டா வரான்றது எல்லா நியூஸ் சேனல்லையும் லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. அவர் 12 மணிக்கு வர முடியாது, 2:30 மணிக்கு தான் அங்கேயே போயிருக்காருன்னா இங்க வர்றதுக்கு நேரம் ஆகும்னு உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்க என்ன பப்ளிக்கு அட்ரஸ் பண்ணீங்க? ரெண்டாவது கேள்வி. இந்த இடத்துலயும் நீங்க கோட்டை விட்டுட்டீங்களான்ற ஒரு கேள்வி வருது. மூன்றாவது, பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், குழந்தைகள், 13 வயதிற்கு உட்பட்டவர்கள் அங்கே வரக்கூடாது அப்படின்றது நிபந்தனை. தவெக தரப்புல இருந்து அங்க போய் கேட்கல, நீங்க வராதீங்க, நீங்க வீட்டுக்கு போங்க, நீங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லல. அவங்க சைட்ல இருந்து அதை நெக்லேஜில் பண்ணி அவங்க வந்து அதை தவற விட்டுட்டாங்கன்னா நீங்க அதை சொல்லி அப்புறப்படுத்துனீங்களா? ஏன்னா காலையில இருந்து அங்க கூடிக்கிட்டு இருக்க கூட்டத்துல காலையில இருந்தே குழந்தைகளோட அங்க பெண்கள் வர தொடங்கிட்டாங்க. அதை எல்லா மீடியாக்களும் காட்டிக்கிட்டு இருந்தது. எந்த மீடியாவும் போய் நீங்க வரக்கூடாது, நீங்க கிளம்புங்கன்னு சொல்லல. எந்த போலீஸ் சொல்லவும் நீங்களும் போயிட்டு அவங்க கிட்ட சொல்லல. நீங்க சொன்னீங்களா? இந்த இடத்துல தவெக தரப்புல பழி போட்டிருக்கீங்களே, சரி அவங்க செய்யல, தவறுதான், நீங்கள் ஏன் செய்யவில்லை? இந்த கேள்வி இருக்கு. செய்தீர்களா? எவ்வளவு பேரை வெளியேற்றுனீங்க? அதுக்கான தகவல். இது ஒரு குறைபாடு. அடுத்து அவங்க வராங்க, வர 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 இங்க கூட்டம் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியுது. லேட் ஆகுது, லேட் ஆகுது, கூட்டம் கூடிக்கிட்டே போகுது. நீங்க கணிச்ச அவங்க சொன்ன 10,000த்தையும் தாண்டிருச்சு, நீங்க கணிச்ச 20,000த்தையும் தாண்டிருச்சு அப்படின்னு நீங்க உணரும் பொழுது அதற்கான சேஃப்டி மெஷர் நீங்க என்ன எடுத்தீங்க? முதல்ல நீங்க அந்த பாதுகாப்பை அதிகப்படுத்துறதுக்கு யாரையாவது அணுகி பாதுகாப்பு அதிக நபர்கள் தேவைன்னு பாதுகாப்புக்கு கேட்டீங்களா? காவல்துறையை அதிகமா டிப்ளாய் பண்ணீங்களா? சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் ஆயிரக்கணக்கான போலீஸ் அங்க குவிச்சு அந்த இடத்த கிளியர் பண்றீங்க இல்லையா? தாவே காவலர்கள்லாம் அடிச்சு கிளியர் பண்றீங்க இல்லையா? அந்த மாதிரி முன்னாடியே ஏன் காவலர்களை நீங்க அழைச்சு அந்த பாதுகாப்பை இன்னும் பலப்படுத்தல? நீங்க சொல்ற மாதிரி இன்னும் 1000 பேர் அங்க குவிச்சோம் அப்படின்னா அந்த கூட்ட நெரிசல் இன்னும் அதிகமாகும். ஒரு போலீசார் உள்ள நுழைஞ்சு அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்றது அப்படின்றது உள்ள இருக்கிறவர்களை வெளியேற்றுவதும் தான். இங்க கூட்ட நெரிசல் அதிகமா இருக்கு, நீங்க வெளியே வாங்க, தள்ளி வாங்க, வெளியே வாங்க, தள்ளி வாங்கன்னு அதை இன்னமும் நீங்க ஸ்ட்ரெச் பண்ணி கொண்டு போயிருக்கலாம். நீங்க இருக்கிற இடத்துல அப்படியே குவிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நீங்கள் ஏன் கூட்டம் அதிகமாவதை உணர்ந்தும் பாதுகாப்பை அதிகப்படுத்தவில்லை? இந்த கேள்வி இருக்கு. இதுவும் ஒரு உங்க சைட்ல இருக்கக்கூடிய ஃபிளா.
அடுத்து இவர் அந்த பைபாஸ்ல இருந்து பிரிட்ஜில இருந்து வராரு, அங்க இருந்தே கூட்டம் அதிகமா இருக்குது. இன்னைக்கும் அருணா ஜெகதீசன் ஆணையம் அந்த நீதிபதி அவர்கள், மாண்புமிகு நீதிபதி விசாரிக்கிறப்ப சொன்னாங்க, வண்டி மேல இருந்து அவங்க கை காட்டிட்டு போயிருந்தா இந்த கூட்டம் கலைஞ்சிருக்கும், பார்த்துட்டு அவர் வண்டிக்குள்ளேயே இருந்ததுதான் பிரச்சனை, லைட் ஆஃப் பண்ணிட்டு உள்ள போயிட்டாருன்னு சொல்றாங்க. முதல் விஷயம், அந்த மாதிரி வண்டி மேல நின்று கை காட்டுறத நீங்க நிபந்தனை போட்டு தடுத்திருக்கீங்க, உண்மையா இல்லையா? ரோட் ஷோ பண்ணக்கூடாது, வண்டி மேல வரக்கூடாது, கையை அசைக்க கூடாது, மக்கள் கிட்ட தலையை வெளியே காட்டக்கூடாதுன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அந்த நிபந்தனை இருந்தா, அது ஒருவேளை தகர்த்திருந்தா இந்த கூட்டம் கட்டுப்பாட்டுக்கு வந்திருக்குமா? இதுவும் இன்னொரு பிளா. லைட் ஆஃப் பண்ணிட்டு உள்ள போயிட்டார். அவர் கூட்டத்துக்கு உள்ள வரும்பொழுது காவல்துறையே இங்க எஸ்கார்ட் பண்ணி கூட்டிக்கிட்டு வந்துகிட்டே இருக்கீங்க. காவல்துறை எஸ்கார்ட் பண்ணி கூட்டி வந்ததுக்கு நன்றி தெரிவிச்சு விஜய் அண்ணா பேச்சை ஆரம்பிக்கிறார். அப்படி ஆரம்பிக்கும் பொழுது நீங்க தான் கூட்டிட்டு வந்திருக்கீங்க. அப்போ அந்த இடத்துல லைட் ஆஃப் பண்ணிட்டு நீங்க உள்ள போயிடுங்க, வெளியே இருந்தா கூட்டம் உங்களை பார்த்து உங்களை வண்டியை சூழ்ந்தே நிக்குது அப்படின்றத நீங்க சொன்னீங்களா இல்லையா? காவல்துறை சொன்னதா இல்லையா? இது தவெகவினர் கிளாரிஃபை பண்ண வேண்டிய ஒரு பாயிண்ட். காவல்துறை யார் சொல்லி நீங்க லைட் ஆஃப் பண்ணிட்டு உள்ள போனீங்க? கூட்டம் வண்டி முன்னாடி கூடி நிக்குது, அதை தவிர்க்கிறதுக்காக உள்ள போயிட்டேன், அப்பதான் நம்ம போக வேண்டிய இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு போக முடியும்னு நினைச்சு உள்ள போனீங்களான்றதை கிளாரிஃபை பண்ணணும். அதற்கு பிறகு கூட்டம் 50 மீட்டருக்கு முன்னாடியே நான் சொன்னேன் இங்க நின்று பேசுறீங்க அப்படின்னு சொன்னேன், அவங்க கேட்கல அப்படின்ட்டு. ஆனா அந்த பிரிட்ஜில இருந்தே எஸ்கார்ட் பண்ணி கூட்டிட்டு வந்து ஸ்பாட் வரைக்கும் நிப்பாட்டின காவலர்களுக்கு நன்றின்னு பேச ஆரம்பிக்கிறார். நீங்க ஏன் உள்ள கொண்டு வந்தீங்க? உள்ள கொண்டு வர்றதுக்கு முன்னாடியே நிறைய பேர் மயங்கி விழுந்ததாகவும் பல உயிர்கள் போனதாகவும் சில செய்திகள் இருக்கு. அப்போ முன்னாடியே உயிர் சேதங்கள் ஆக ஆரம்பிச்சது ஒன்னே, இந்த ஈவெண்ட்டை நீங்க ஏன் ஸ்டாப் பண்ணல? அவரை வெளியவே நிறுத்தி வெளியவே அனுப்பாம ஏன் இந்த ஈவெண்ட்டை நடக்க விட்டீங்க? இந்த கேள்வியும் இங்க வருது. இவ்வளவு நெக்லிஜென்சியும் தாண்டி அவர் பேசி கொண்டிருக்கும் போதே நிறைய விஷயங்கள் நடக்குது. அவரை காவல்துறையினர் ஏன் தடுத்து நிறுத்தல? பேச்சை நிப்பாட்டுங்க, அங்க நடக்குது அப்படின்றத காவல்துறையினர் ஏன் பேச்சு நிப்பாட்டல? வண்டி கிட்ட வந்து ஏன் சொல்லல? சொன்னீங்களா? அப்படி சொல்லி இருந்தா அதுக்கும் ஒரு பதில் கொடுத்துருங்க. தவறு தவெக பக்கமா இருந்ததுன்னா அவங்க பதில் கொடுக்கட்டும். இதை தாண்டி இந்த லட்டி சார்ஜ் நடந்த ஒரு சில வீடியோஸ் எல்லாம் வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த வீடியோஸ் கண்டிப்பா வந்து அவர் வர்றதுக்கு முன்னாடி நடந்ததா, இல்ல அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது நடந்ததா, இல்ல அவர் போனதுக்கு பிறகு நடந்ததா, இல்ல சம்பவம் நடந்ததே இந்த லத்தி சார்ஜாலியா அப்படின்ற நிறைய கேள்விகள் இருக்கு. அதுக்கு கோர்ட் உங்க கேள்வி கேட்கும், நீங்க கோர்ட்ல சொல்லிருக்கீங்க. ஆனா அதை பத்தி எந்த ஒரு விவரமும் வரல. அவதூறு பரப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமைச்சர்களும் அரசு அதிகாரிகளும் இப்ப ஊடகங்கள்ல வெளிப்படையா ஒரு விசாரணையில இருக்கக்கூடிய விஷயத்த வெளிப்படையா பிரஸ்ல வந்து அவங்க தரப்பு நியாயங்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்களே, இது சட்டப்படி சரியா? ஒரு ஆணையம் இருக்கு, கோர்ட்ல வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. அந்த வழக்கை பத்தின பல தகவல்களை இவங்க வெளியே வந்து பகிர்றாங்க, அது பொது வெளியில வந்து போகுது. இதெல்லாம் வழக்க இல்ல விசாரணை ஆணையத்தை ஒரு ஒரு என்ன சொல்றது, மழுங்கடிக்கக்கூடிய ஒரு செயலா, அந்த வழக்கின் போக்கை மாற்றக்கூடிய ஒரு செயலா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. சோ இவ்வளவு கேள்விகள் அரசை நோக்கி நம்ம வைக்கிறோம். இதற்கெல்லாம் பதில் வருமான்னு தெரியல. இல்ல இதுவும் அவதூறு அப்படின்னு சொல்லிட்டு என்ன கைது பண்ண போறீங்களான்னு புரியல. இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு. கண்டிப்பா ஊடகத்துல உட்காந்து நானும் பேசுவேன். அப்ப இந்த கேள்விகள்லாம் நான் முன்வைக்கிறேன், பதில் வருமா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 2 வருடமே ஆன அனுபவம் இல்லாத தவெக இந்த ஈவெண்ட்ல இவ்வளவு பெரிய அசம்பாவிதத்தை ஏற்படுத்திடுச்சுன்னு சொல்லக்கூடியவர்கள், 75 ஆண்டு கால அனுபவம் உள்ள, அரசியல் அனுபவம் உள்ள கட்சி, ஆட்சியில 4.5 ஆண்டுகளை கடந்து வந்த ஆட்சி, அனுபவம் இல்லாமல், காவல்துறையை கட்டுப்படுத்த தெரியாமல், ஒரு பாதுகாப்பை உறுதிப்படுத்த தெரியாமல் இந்த விஷயத்தை இவ்வளவு மோசமாக்கி விட்டதா அப்படின்ற என்னுடைய கேள்வியை நான் வைக்க விரும்புறேன். இவ்வளவு கேள்விகளுக்கு உங்ககிட்ட இருந்து பதில் வருமான்னு பார்க்கலாம். இந்த காணொலி பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் வேலூர் NKR.